மரத்துல வந்து குதிக்கிறது, குளத்துக்குள்ள குதிக்கிறது, கிணத்துக்குள்ள குதிக்கிறதுன்னு குரலி வித்தை காட்ட மாட்டேன். நம்ம நிக்கிற இடம் தரமான இடம். அங்க பாருங்க, ஒருங்கிணைந்த நீதிமன்றம் தென்காசி, தென்காசியோட மாவட்ட நீதிமன்றம். இந்த நீதிமன்றம் அங்க பாருங்க, பஸ் ஸ்டாப் எல்லாம் மெயின் ரூட்டு. இந்த ஏரியாவில் இந்த கோர்ட்டுக்கு பக்கத்துல ஒரு முப்பது சென்ட் லேண்ட் ஏரியா, முப்பது சென்ட் லேண்ட் ஏரியா விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கனக்குள்ள விசாரிங்க, யார்கிட்ட விசாரிங்க. சென்ட்டுக்கு ஒரு கோடி. இந்த லைன்ல சென்ட்டுக்கு ஒரு கோடி ரூபா இருக்கு. நான் உங்களுக்கு என்ன செய்யறேன்னா, இங்கிருந்து அப்படி நடந்து போற தூரத்துல சென்ட்டுக்கு ஆறு லட்சத்துக்கு தர்றேன். ஆறு லட்சம். நீங்க நம்பலைனாலும் அதுதான் நிஜம். வாங்க இடத்த காமிக்கிறேன். புதையல்னு சொல்லுவாங்க, என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? நான் உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுறேன். அந்த புதையல் எங்க இருக்குன்னா நம்ம சொல்ற இடத்துக்கு வாங்க. அந்த புதையல் கிடக்கிற இடம் இதுதாங்க. இங்க பாருங்க, ஒரு கல் தெரியுதா? இந்த கல். அங்க பாருங்க, ஒரு கோர்ட்டு தெரியுதா? அங்க கோர்ட்டு தெரியுது, இங்க ஒரு கல் தெரியுது. என்னையா கோர்ட்டு கல்லுங்கிற குழப்பறையா புதையலை காட்டி அப்படிங்கிறீங்களா? இதுதான் புதையல். மேட்ரு என்னன்னாங்க, அந்த கோர்ட்டுக்கும் அந்த சுபால் ஸ்கூலுக்கும் நடுவில் ஒரு ரோடு வருதுங்க. அந்த ரோடு எங்கன்னா இந்த கல்லுக்கு ஒட்டி தான் அப்படியே ஒரு பெரிய ரவுண்டான, இங்க ஒரு இரநூறு அடியில ஒரு ரவுண்டான வருது, நூறு அடிக்கு மேல வருது, சரிங்களா? இங்க இருந்து ஆரம்பிச்சு அந்த அந்த ஏரியா ஃபுல்லா அப்படியே ரவுண்டானமா மாறுது. இந்த ரவுண்டானத்துல தான் இந்த ஏரியாவில் ஃபுல்லா டெவலப்மெண்ட் ஆக போகுது. இதுல ஒரு முப்பது சென்ட் லேண்ட் ஏரியா அப்படியே இந்த ரவுண்டானத்தை டச் பண்ணாலே கிடக்குது. அந்த கோர்ட் இருக்குல்ல, கோர்ட்டு, அந்த கோர்ட்டு வாசல்ல ஒரு சென்ட் இடம் ஒரு கோடி, ஒரு சென்ட் இடம் ஒரு கோடி. இப்போ புதையல் சொன்னேன்ல, அது என்ன மேட்டர்னாக்கா, இப்போ இந்த ரவுண்டான இருக்குல்ல, இங்க இருந்து ஆரம்பிச்சு அந்த பசங்க கிரிக்கெட் விளையாடுறாங்களே, அவ்வளோ பெரிய ரவுண்டான வந்துடும். இந்த ரவுண்டான ஏரியாவில் ஒரு சென்ட் ஆறு லட்ச ரூபாய்க்கு இருக்கு. இப்போ இந்த ரோடெல்லாம் போட்டு ரவுண்டானமெல்லாம் அப்படியே ஆக்டிவேட் ஆகி இல்லை கடைகள்லாம் வர ஆரம்பிச்சுன்னா இதோட மதிப்பு எத்தனை கோடி நீ கணக்கு போட்டு விடுங்க. இப்போ இந்த கோர்ட்டு வாசல்ல யாருனாலும் விசாரிங்க, தென்காசியில் realestate தெரிஞ்ச யாருனாலும் விசாரிச்சுட்டு சேலஞ்ச் பண்றேன், ஒரு கோடி ரூபா ஒரு சென்ட் அங்கனக்குள்ள, சரிங்களா? அது எவ்வளவு? வெறும் இருபது அடி ரோடு, வெறும் இருபது அடி இருபத்தி ரெண்டு அடி ரோடு. இதுல ரவுண்டான எவ்வளவு பெருசு வருது பாருங்க. இந்த ரோடு நூறு அடி கிடைக்கும், நூறு அடி ரோடு இந்த ஏரியாவில் வரப்போறது. என்ன ரவுண்டான எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட இரநூறு அடி கணக்கு சொல்லலாம். பெரிய ஏரியா, இதுல ஒரு பஸ் ஸ்டாப்பே உருவாகும் ஃபியூச்சர்ல. இவ்வளவு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப நான் சொன்னது புதையல் தானே. இந்த புதையலை நீங்க எடுக்கணும்னா ஒன்னே ஒன்று தான் பண்ணணும், எங்களை சந்திக்கணும், இடத்த கொண்டு வந்து காமிங்க தம்பின்னு கேட்கணும். கொண்டு வந்து காமிப்போம். பிடிச்சா டைரக்டா ஓனர்ட்ட கூட்டு போறோம், எடுங்க புதையல. இதுல ரோடு ஓட்ட பிறகு ஐயையோ அன்னைக்கு சொன்னா ஒரு தம்பி வீடியோ போட்டா நான் கவனிக்கலையே, செண்டு ஆறு லட்சம் தானே சொன்னா அந்த உண்மையிலே சொல்றாங்க, ஒரு கோடிக்கு அங்கிட்டு வயிற்றுச்சலா இருக்குங்க.
நினைப்பீங்க. படுவாய
அந்த பாருங்க கோபுரவாசல் தெரியுது பாருங்க, கோபுரவாசல் நம்ம சாமியை கும்பிட்டு அழகாக ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸை போட்டு மல்டி காம்ப்ளெக்ஸை போட்டு அழகா நல்லா சம்பாத்தியம் பண்ணலாம். பணத்தை வெறுமனே சும்மா பேங்கில் போட்டு வச்சு வம்பாக்காதிய, பிள்ளைங்க பேரனுங்க எடுத்து போடுங்க, ஆகுது சொத்தை எடுங்க. சும்மா வந்து குதிக்கிறது, குளத்துக்குள்ள குதிக்கிறது, கிணத்துக்குள்ள குதிக்கிறதுன்னு குரலை கொண்டு வந்து காமிப்பேன்.
நான் வந்து நல்ல சொல்லி வித்த காட்ட மாட்டேன்.
இது வரைக்கும் நம்மள்ட்ட எடுத்த ஒவ்வொரு கஸ்டமர்ட்டையும் கேளுங்க, ஒவ்வொருத்தருமே எவ்வளவு கம்மியாக போனாலும் மினிமம் பத்து லட்ச ரூபா லாபம் சம்பாதிச்சு நம்மளை வச்சு. இப்போ நீங்க எடுத்து போட்டுட்டு நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லுங்க, கொண்டு மாற்றி விட்டுறேன், சரிங்களா? புரிஞ்சவங்க புத்திசாலிங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க.